திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த பதிவில் நீங்கள் கேட்க இருக்கிறது அடியேன் சிவ சிவ அன்பே சிவம் டெலிசேனலில் ஆற்றிய கோதை காட்டிய வழி, அதில் மூணாவது பாகத்தை பார்க்க இருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சிவாய நம.
எதுவுமே இறைவனை பத்தி சொன்னா கூட இவளுக்கு என்ன பண்ண தெரியல, புரிஞ்சுக்க தெரியல. அப்படிப்பட்ட பெண்ணுகிட்டதான் என்ன சொல்றா, இந்த ஓசையெல்லாம் கேட்டா கூட, ஓசைன்னா இங்க என்னது, இறைவனை பத்தி பாடிக்கிட்டு வர்றது, இதெல்லாம் கேட்டா கூட நீ என்ன பண்ற, தூங்கிட்டு இருக்கியே, உனக்கு புரியவே இல்லையா அவனோட பெருமை, அவனை நாங்கெல்லாம் பாடிக்கிட்டு வரமே, நீ வந்து என்ன பண்ற, நீ வந்து கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, இவ்வளவு பெருமையா நாங்க சொல்லிக்கிட்டு வரோம், இருந்தாலும் நீ என்ன பண்ற, தூங்கிக்கிட்டு இருக்க அப்படின்னு. அப்ப உன்னோட ஆத்மா என்ன ஆகுது, இன்னும் விழிக்கவே இல்லை அப்படின்னு. அப்ப என்னன்னா இறைவனோட புகழை நம்ம கேட்டோம்னா நம்ம என்ன செய்யும், நம்மளோட ஆத்மா வந்து என்ன செய்யும், விழித்து கொள்ளும். அததான் இங்க சொல்றான். அதாவது அவனை பத்தி நம்ம பாடிக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பா என்ன ஆகும், நமக்கு வந்து அவன் அவனா சேருகின்ற அந்த ஒரு இது கிடைக்கும். அதே மாதிரி இன்னொரு பாடல் பாருங்க. அதே மாதிரி அதாவது உம் கிருஷ்ணா நமக்கு வந்து பறை தந்தா தரட்டும், அவன் வரும்போது வரட்டும் அப்படின்னு உறங்கிட்டு இருக்க பெண்ணை எழுப்புறாள் இந்த பாட்டுல. தூமணி மாடத்து சுற்றும் விளக்கேறிய தூபம் கமழ துயிலினை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்தீரவார் மாமீரவளை எழுப்பிரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏம பெரும் துயில் மந்திர பாட்டாளோ அப்படின்னு. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பெண்ணை சொல்லும் போது நான் ஏற்கனவே சொன்னேன், ஆன்மாவை எழுப்புகின்றது. அதாவது சாதாரணமா பார்த்தா ஒரு பெண்ணை எழுப்புற மாதிரி இருக்கும், ஆனா என்ன அது நம்ம ஆன்மாவை தட்டி எழுப்புகின்ற செயலை தான் இங்க கோதை வந்து செய்யறா அப்படின்னு ஒரு ஒரு பாடல்லையும் நம்ம சொல்றோம். இந்த பாட்டுல வந்து ஆஹ் அதாவது என்னதான் வந்து இறைவனை பத்தி பேசினாலும், என்னதான் நம்ம பாடினாலும், என்னதான் நம்ம சொன்னாலும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா விடிய காலையில எந்திரிக்கணும் அப்படின்னாக்கா அந்த துயிலினை அப்படின்னு சொல்றான். என்னன்னா தூபம் கமழ, அங்க என்னது ரொம்ப வாசமா இருக்குதான் அந்த கட்டிலு, அதோட அன்னத்தோட இறக போட்டு வச்சிருக்காங்க. அப்ப இதெல்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா உலகத்துல உள்ள மாயைகள், இந்த மாயைகள்ல இருக்கிற சுகத்தை நம்ம அனுபவிச்சோம்னா கண்டிப்பா நம்ம என்ன பண்ணிட்டு வர முடியாது, விழித்து எழ முடியாது. அததான் சொல்றான். அப்படிப்பட்ட அவளை அவ சொன்ன மாமா மாமீர் அவளை எழுப்பீரோ, நீங்க வந்து அவளை எழுப்ப கூடாதா, நாங்கெல்லாம் வந்திருக்கோமே அப்படின்னு அவள்கிட்ட சொல்றாளாம். சொல்லிட்டு என்னன்னா உன் மகள் என்னது ஊமையோ, அதாவது என்னன்னா அவளுக்கு பேச தெரியாதா, இப்ப நாங்க பாடுறோமே அதே மாதிரி அவளுக்கு பேச வராதா, அன்றி செவிடோ, அவ காதுல நாங்க நாங்க பாடுறத அவ காதுல விழலையோ அப்படின்னு. ஏம பெருந்துயில், அதாவது இவ எப்படி இருக்காளாம், கனவு உலகத்துல இருக்காளாம். அப்ப அந்த மாதிரி ஒரு துயில் அவளை இருக்காளே, அவளை என்ன அவளை என்ன பண்ணக்கூடாது, நீ எழுப்பி விடக்கூடாதா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப தூங்கிக்கிட்டு இருக்கிற அந்த ஆன்மாவை நீ என்ன பண்ணணும், தட்டி எழுப்பணும். விடிய காலையில எழுந்து நீராடி அந்த கண்ண பெருமான அந்த பெருமாளை வந்து நம்ம என்ன பண்றோம், பாடுனோம்னாக்கா கண்டிப்பா அவன் என்ன செய்வான், இந்த உலகத்துல உள்ள மாயையெல்லாம் விலக்கி அவனை சென்று சேர்வதற்கு, அவனுடைய திருவடி சேர்வதற்கு நமக்கு வழிவகுப்பான் அப்படின்னு. அப்ப அந்த அத வந்து இவ என்ன சொல்றா, அந்த மாதிரி அந்த அந்த பொண்ணு தூங்குறாளே எழுப்பி விடவா அப்படின்னு சாதாரணமா கேக்குற மாதிரி நமக்கு என்ன அது உள்ளுக்குள்ள வந்து இந்த சித்தாந்தத்தை வச்சு நமக்கு இந்த பாடலை வந்து நாமம் பலவும் நவின்றேலோ எம்பாவாய், நான் பல நாமங்கள் சொல்லி அவனை வணங்குறேன், ஆனா இருந்தாலும் என்ன பண்ணல, நீ எழுந்து வரல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல்ல சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா இதே போல ஒவ்வொரு பாட்டுலயும் ஒரு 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 கருத்து கண்டிப்பா இருக்குது. ஆஹ் எல்லாத்துலயுமே. ஆஹ் இப்ப நம்ம ஒவ்வொரு பாட்டையும் பாக்குறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம்னால கொஞ்சம் கொஞ்சம் இதா இருக்கிற பாட்டை மட்டும் பார்ப்போம். சங்கோடு சக்கரம் ஏந்தும் தட கையன் பங்கைய கண்ணானை பாடேலோர் எம் பாவாய். இந்த பாட்டுல பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் அதாவது முத நாள் வந்து ஒரு பெண்ணுகிட்ட சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாளைக்கு நாங்கெல்லாம் வருவோம், நீ வந்து முழிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் இப்படிதான் வாய்ச்சவடால் விடுவாங்க. அப்ப இவ என்ன சொல்றான்னா, நாளைக்கு பாருங்க உங்களுக்கு முன்னாடி நான் என்ன செய்வேன், நான் எழுந்து எல்லாரையும் நான் எழுப்புவேன் அப்படின்னு இவ முத நாள் சொல்றான். ஆனாலும் என்ன பண்ணலையா, உங்கள் புழக்கடை தோட்டத்து வாயுள் செங்கழு நீர் வாய் மேகிழ்ந்து ஆம்பல் வாய் பூம்பினகான் தங்கள் திருக்கோவில் சங்கிடுவான் போதாந்த எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்தீராய் நானாதை நாவுடையாய் அப்படின்னு. அதாவது நேத்து என்ன பேசிட்டு போனேன், நான் வந்து எல்லாரையும் நானே எழுப்பிடுவேன், நீங்க ஒண்ணும் என்னை எழுப்ப தேவையில்ல, நான் முன்னாடியே எழுந்துருவேன்னு சொன்னேன். ஆனா இங்க பாத்தீங்கன்னா எல்லா, அதாவது பூக்கள்லாம் என்னது, ஆம்பல் பூ அதெல்லாம் சொல்றோம் பாத்தீங்களா, அதெல்லாம் பூத்துடுச்சாம், ஒளியெல்லாம் எழும்பிடுச்சு. இதெல்லாம் என்னது காலையில, இது எல்லாமே புழக்கடை தோட்டத்துள், அதாவது அந்த வாசல்ல இருக்கிற பூவெல்லாம் பூத்துட்டு, எப்ப பூக்கும்? விடிய காலையில பூக்கும். அப்ப அது எல்லாமே பூத்துட்டு, ஆனா நீ என்ன பண்ணிட்டு இருக்க? தூங்கிட்டு இருக்க. இப்படிப்பட்ட வாயுடைய உனக்கு வெக்கமா இல்லையா? நானா நானா உடையானா வெக்கம் இல்லையா உனக்கு? சொன்ன நீ நேத்தி பேசுனது என்ன, இன்னைக்கு தூங்கிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு. அதாவது என்னன்னா, இறைவனை பத்தி எனக்கு எல்லாம் தெரியும், இறைவனை பத்தி நான் நல்லா பாடுவேன், இறைவன் எனக்கு பக்கத்திலேதான் இருக்காரு, அவருதான் எனக்கு எல்லாம் செய்யறாரு அப்படின்னு எல்லாம் வந்து என்ன செய்வாங்க, வாய் பேசுவாங்க. ஆனா செயல்ல என்ன பண்ண மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. அததான் இங்க வந்து சொல்றாங்க நம்ம. இந்த மாதிரி வாய் பேசுறவங்க வந்து எதுவுமே செய்ய மாட்டாங்க. அப்படி இல்லாம அவனை என்ன செய்யணும், உண்மையான மனதோட நம்ம எழுந்து வணங்கணும் அப்படிங்கிறத இந்த பாடல்ல வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா, சிற்றம் சேரு காலே வந்துன்னை சேவித்துன் போற்றாமறையடியே போற்றும் பொருள் கேளாய். அதாவது இன்னொரு பாட்டுல இன்னொரு ஒரு ஒரு ரெண்டு பாட்டு பார்ப்போம். கூடாரை வெல்லும் சேர் கோவிந்தா உன் தன்னை பாடிப்பறை கொண்டு யாம் பெரும் சன்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோல் வளையே தோடே செவி பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் நாடை ஓடுப்போம் அதன் பின்னே பாச்சோறு மூடனை பெய்து முழங்கை வழி வாரா கூடியிருந்து குளிர்ந்தேலோரியம் பாவாய். இந்த திருப்பாவை பாடல்களே முக்கியமான பாடல்கள்னு ரெண்டு மூணு பாடல்கள் இருக்கும். அதுல இதுவும் ஒண்ணு. அதாவது கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா அப்படின்னு. அதாவது பகைவர்களை கூட இவர் என்ன பண்ணிருவாராம், வென்றுருவார் அப்படின்னு. அதாவது சண்டை போட்டு வெல்றது இல்ல, அவங்க மனச கூட ஜெயிச்சிரும். அதாவது கண்ணனை வணங்க கூடாதுன்னு நினைக்கிறவங்க கூட என்ன செய்வாங்களாம், அவனை பார்த்த உடனே அவனோட பெருமையை கேட்ட உடனே என்ன பண்ணுவாங்களாம், அவங்க எல்லாம் வந்து அப்படியே சரணடைஞ்சிருவாங்களாம். அந்த மாதிரி கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, அப்படிப்பட்ட குணத்தை உடைய அந்த கோவிந்தா, நாங்க என்ன செய்வோம், பாடி பறை கொண்டு நாங்க இப்படி நாங்க என்ன செய்யறோம், உன்னை பாடிக்கிட்டு வரோம். எதுக்கு வரோம் அப்படின்னா இந்த பறை வேணும் அப்படின்னு. ஏன்னா முத பாட்டுல வந்து என்ன சொன்னான்னா, நாராயணனே நமக்கே பறை தருவான் அப்படின்னு. அப்ப நாங்க எதுக்காக வந்தோம், ஒண்ணுகிட்ட வந்து அந்த பறை கேட்கறதுக்காக தான் வந்தோம்.
அவன் பறை தருவான் வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் தான் கூட்டிட்டு வந்தாங்க. ஆனா இங்க வந்து நாங்க அந்த பறைக்கு மட்டும்தான் வந்தோமானா இல்ல, எங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னா சூடகமே தோல் வளையே தோடே சேவி பூவே, இதெல்லாம் பார்த்தாக்கா என்னது நமக்கு என்ன தோணும் அப்படின்னா அது அணிகலன்கள் அப்படின்னு. என்ன தோ தோல் வளை அப்படின்னா தோல்ல போடுற அந்த இது, பா பா பாடகமே அப்படின்னா கொலுசு, அந்த மாதிரி நகைகளை தான் இங்க சொல்றாங்க. இதுல பாருங்க, சூடகமே அப்படின்னா கையில அணியிற அந்த வளையல். அதே மாதிரி தோல் வளையல்னா தோல் பாகியம் அப்படிங்கிறாங்க, தோல்ல போடுற அந்த நகை. தோடு, தோடுனா உங்களுக்கே தெரியும் காதுல போடுறது. செவிப்பூவே அதாவது ஆஹ் கர்ணப்பூ அப்படின்னு சொல்லி காதுக்கு மேல போடுறது. பாடகமே, பாடகம்னா கொலுசு. என்றனைய பல்கலனும் யாம் அணிவோம் அப்படின்னு. சரி, இதெல்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் இறைவனை பத்திர வைராக்கிய பக்தி அப்படின்னு சொல்றாங்க. என்ன அப்படின்னாக்கா ஆஹ் வாயால பேசுறது, காதால கேக்குறது, அவனை நினைச்சு மனசால சிந்திக்கிறது. அதாவது இந்த அணிகலன்கள்லாம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த காது வந்து என்னது கேக்குது, எதை கேக்குது? இறைவனுடைய புகழ கேக்குது. அப்ப அந்த வைராக்கிய பக்தி இருக்கணும் அப்படின்னு அததான் இதுல வந்து என்ன சொல்றாங்க, இந்த காதுல கேக்குறது, அதே மாதிரி வா பேசுறது, மனதால சிந்திக்கிறது, இதெல்லாம் வந்து இந்த அணிகலன்கள்லாம் நாங்க அணிஞ்சிருக்கோமே, இதெல்லாம் வந்து எங்களுக்கு என்ன தரணும், நீ நீ வந்து அந்த வைராக்கிய பக்திய தரணும் எங்களுக்கு. அதாவது உன்னை மட்டும்தான் வணங்குவோம், நீதான் எங்களுக்கு எல்லாம் தரணும் அப்படின்னு அந்த வைராக்கிய பக்தியை எங்களுக்கு தரணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஆடை உடுப்போம் அதன் பின்னே பாச்சோறு. மிந்தி என்ன சொன்னாங்க, மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியும் அப்படின்னு. இப்ப நாங்க என்ன செய்வோம், ஆடை உடுப்போம். எந்த ஆடைய? உனக்கு போட்டு களைஞ்ச ஆடைய நாங்க உடுப்போம் அப்படின்னு. ஏன்னா உனக்காக தான் நாங்க வாழுறோம், அதனால உனக்கு எந்த ஆடையை நாங்க உடுத்துறோமோ அதை நாங்க என்ன செய்வோம், களைஞ்ச உடனே நாங்க உடுப்போம். அதன் பின்னே பாச்சோறு. மிந்தி வந்து நாங்க விரதம் இருப்போம்னு சொன்னோம். இப்ப நாங்க அப்படி கிடையாது, ஆயர் குலத்துல இருக்கிறதுனால நாங்க என்ன செய்வோம், பாச்சோறு சாப்பிடுவோம். எப்படி சாப்பிடுவோமா, மூட நெய் பெய்து முழங்கை வழிவாரா அப்படின்னு. அதாவது என்னன்னா அந்த காலத்துல வந்து சரி, இப்ப யாருமே பழையதே சாப்பிடுறது இல்லை. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா பழையது வந்து கெட்டி தயிர் ஊத்தி சாப்பிடுவாங்க. சாப்பிடும் போது இப்படி அள்ளி சாப்பிடுவாங்க பாத்தீங்களா. அப்ப இந்த முழங்கையில எல்லாம் அப்படியே என்ன ஆயிருக்கும், அந்த தயிர் வந்து வழிஞ்சு ஓடும். அப்ப என்ன பண்ணுவாங்க, அந்த முழங்கைய அப்படியே நக்கிப்பாங்க. அப்ப அந்த மாதிரி மூட நெய் பெய்து முழங்கை வழிவாரா, அந்த மாதிரி நாங்க என்ன செய்வோம், எல்லாமே நாங்க சாப்பிடுவோம். கூடி இருந்து குளிர்ந்தாலோ எங்க, அந்த மாதிரி நாங்க இருக்கும்போது நீ என்ன செய்யணும், எங்க கூட சேர்ந்து நீயும் எங்க கூட சந்தோஷமாக என்ன பண்ணணும், இருக்கணும். அதுக்காக தான் இப்ப நாங்க எப்படி சந்தோஷமா இருக்கிறோமோ, அதாவது அன்னம் சாப்பிடுவோம், அதே மாதிரி நெய் சாப்பிடுவோம், பால் உண்ணுவோம், அதே மாதிரி மையிட்டு எழுதுவோம், மலரு மலர்லாம் சூடிப்போம், அதே மாதிரி இந்த நகைகள் எல்லாம் நாங்க போட்டுப்போம். எங்களுக்கு அந்த வைராக்கிய பக்தியை, உன்னை வணங்கணும் அப்படிங்கிற வைராக்கிய பக்தியை நீ என்ன பண்ணணும், எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பாடல்கள்ல கேக்குறாங்க. அடுத்தது இன்னொரு பாடல் பாருங்க. இன்னொரு பாடல்ல பாத்தீங்கன்னா, அறிவொன்றும் இல்லாத ஆய குலத்துன் தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோ குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா உன் தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உன் தன்னை சிறுபேரழைத்தனவும் சீரி அருளாதே அப்படிங்கிறான். அதாவது நாங்க ஆயர் குலத்துல பிறந்திருக்கோம். எங்களுக்கு வந்து என்னன்னா நியமங்கள்லாம் எப்படி கடைபிடிக்கணும்னு எங்களுக்கு தெரியாது. அதாவது என்னன்னா பிறவி பெருந்தன்னை, எங்களுக்கு வந்து இந்த பிறவியில வந்து நாங்க உன்னை உன்னை அடையணும்னு நாங்க நினைச்சிட்டோம். ஆனா நாங்க எப்படி நாங்க எப்படி குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா, உனக்கு எந்த குறையும் கிடையாது. ஆனா நாங்க வந்து எப்படி எங்களுக்கு வந்து நியமங்களா, அதாவது என்னன்னாக்கா குளிச்சுட்டு அஹ் பூஜை எல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடணும். இது வந்து ஒரு நியமம். ஆனா இவங்க வந்து ஆயர்குலத்துல இருக்கிறதுனால இவங்க எல்லாம் என்ன செய்யறாங்க, காலையிலே எழுந்து இந்த பசுக்களை ஓட்டிக்கிட்டு போயிடுறாங்க. குளிக்கிறதெல்லாம் கிடையாது, அங்க போய் சாப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அவனை பத்தி பேசுறாங்க, பாடுறாங்க, எல்லாம் செய்யறாங்க. ஆனா குளிச்சுட்டு நியமங்கள் எல்லாம் கடைபிடிச்சுதான் சாப்பிடணும்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா அது எங்களுக்கு எல்லாம் தெரியாது. இந்த மாதிரிதான் நியமங்களை கடைபிடிக்கணும்னா எங்களுக்கு தெரியாது, இந்த மாதிரிதான் இருக்கணும் அப்படின்லாம் எங்களுக்கு தெரியாது. அதனால சிறுபேர் அழைக்கவும் நாங்க வந்து உன்னை வந்து எதுவும் தெரியாம ஏதோ சொல்லி நீ கூப்பிட்டாலும் நீ என்ன பண்ணணும், எங்களுக்கு வந்து உதவி செய்யணும். நாங்கெல்லாம் யாரு அறியாத பிள்ளைகளை, எங்களுக்கு எதுவுமே தெரியாது. அதனால நீ என்ன செய்யணும், எங்களை வந்து சி நாங்க வந்து உங்களை உன்னை வந்து வணங்கல, நாங்க நியமங்கள்லாம் கடைபிடிக்கல அப்படின்னு சீறி அருளாதே, எங்க மேல கோபித்து கொள்ளாதே அப்படின்னு. இந்த பாட்டுல என்ன சொல்ல வராங்க அப்படின்னாக்கா, இப்ப இறைவனை அடையணும்னாக்கா நம்ம வந்து நியமங்கள்லாம் கடைபிடிக்கணும். இப்ப சிவபூ சிவனை அடையணும்னா சிவபூஜை செய்யணும், அப்படி கரெக்டா எல்லாமே செய்யணும், பூஜை செய்யணும், புனஸ்காரம் செய்யணும். இதெல்லாம் செஞ்சாதான் வந்து கண்ணன் வந்து நமக்கு என்ன செய்வான், நமக்கு வந்து எல்லாம் அருளுவான் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது.
இறைவனை வந்து மனதார வேண்டுனாலே, நம்ம தூயோமாய் வேண்டுனாலே எதுவுமே அவனை அவனுக்கு பா அவன் நமக்கு பாட தெரியல, பேச தெரியல, அவனை என்ன சொல்லணும், என் சிறு பேர் அழைக்கவும் ஒரு பேர் சொல்லி அழைக்க கூட நமக்கு தெரியலன்னா கூட நாங்க அன்பு வச்சிருந்தா நீ என்ன பண்ணணும், எங்க மேல அன்பு வைக்கணும். அது அன்பு அவர் வைப்பாருங்கிறதுதான் இந்த பாடல்ல சொல்றாங்க. நீங்க இந்த நியமங்களெல்லாம் செய்யணுங்கிற அவசியமே இல்ல. இதெல்லாம் செய்யாம கூட உண்மையான அன்பு வச்சிருந்தா கண்டிப்பா அவர் என்ன பண்ணுவாரு, நமக்கு அருளுவார் அப்படிங்கறதான் இந்த இடத்துல வந்து இறைவா நீ தாராய் பறையேலோ எம்பாவாய், அந்த பறைய அந்த அடிமை பேரை எங்களுக்கு வந்து நீ தருவாய் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல காணம் சென்று சேர்ந்துண்போம். நாங்க என்ன செய்வோம், இப்ப தனித்தனியா, அதாவது ஆஹ் இப்ப சாப்பிடும் போதே பாத்தீங்கன்னா ஆஹ் எச்சில் பட்டுருது. இப்ப ஒருத்தவங்க சாப்பிட்டதை நம்ம சாப்பிட்டோம்னா எச்சில் அப்படின்னு. ஆனா இங்க இந்த கோபியர்கள்லாம் என்ன செய்யறாங்க, அந்த ஆயர்குலத்துல இருக்கிறவங்க எல்லாம் ஒரு சாதத்தை எடுத்துட்டு போறாங்க, ஒரு கட்டு சோறு மூட்டை கட்டி இருக்காங்க, எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து ஒருத்தன் எல்லாருமே என்ன செய்வாங்க, அப்படியே கை போட்டு எல்லாரும் எடுப்பாங்க. ஆனா இப்ப நாம என்ன செய்யறோம், ஒருத்தவங்க சாப்பிட்டதை இன்னொருத்தவங்க சாப்பிடக்கூடாது, அது எச்சில் சோறு அப்படின்னு. எங்களுக்கு வந்து அப்படி எல்லாம் தெரியாது. நாங்க கான கானம் போவோம். கானம்னா வயல் வரப்பு அது மாதிரி போறோம், கான காட்டுகளுக்கு போறோம். அங்க போய் எல்லாரும் சேர்ந்துதான் சாப்பிடுறோம். எங்களுக்கு அந்த நியமங்கள்லாம் தெரியாததுனால நாங்க குளிக்காம சாப்பிடுறோம், எல்லாரும் சேர்ந்து எச்சில் பண்ணி சாப்பிடுறோம். அப்ப அந்த மாதிரி எல்லாம் இருந்தா இறைவன் நம்மள்ட்ட வரமாட்டாரா, நம்ம மேல அன்பு செய்ய மாட்டாரானா இல்ல, அவரு வந்து என்ன செய்வார், அன்பு செய்வார் அப்படிங்கிறத இந்த பாடல்ல சொல்லுவாங்க. இன்னும் ஒரு பாடல்ல நம்ம முடிப்போம். சிற்றம் சேரு காலே வந்துன்னை.